Hi friends, welcome to Kurinji dot com. வெண்டைக்காயில் ஒரு முறை இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். காய் சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு அழகு அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா அலசி ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசி தண்ணி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருந்துருங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை வ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு வரமிளகாயும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு இது கூட நம்ம ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூவில் வடை செய்திருப்போம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் வெண்டைக்காயில் செய்திருக்க மாட்டீங்க. வெண்டைக்காயில் வடையாக நினைக்காதீங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு அந்த வெண்டைக்காயோட கொழகொழப்பு தன்மையை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ காய் செய்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அந்த வெண்டைக்காயோட கொழகொழப்பு தன்மையும் இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சியில் இந்த கடலைப்பருப்பை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு இது கூட நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு, ஏற்கனவே நம்ம காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்ததுனால நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து கை வச்சு பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. அப்போ தான் வெண்டைக்காய் வந்து நல்லா அந்த கடலை பருப்போடு ஒட்டி பிடிக்கும். இது எண்ணெயில் பிரிஞ்சு போகாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வெண்டைக்காயை சேர்த்துட்டு நீங்கள் கடலை பருப்போடு சேர்த்து ரொம்ப நாழி கலந்து வைக்காதீங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி போட்டு கலந்து உடனே சுட்டு எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வடையாக தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏர் ஃப்ரையர்லேயோ அல்லது ஓவனில் கூட வச்சு சுட்டு எடுத்து கொடுக்கலாம். அல்லது தோசை தவாவில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு அதில் நீங்கள் கட்லெட் மாதிரி சுட்டு எடுத்து கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட விரும்பாதவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காதுங்க. நல்லா ட்ரையாகவே இருக்கும். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கமகமான வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வெண்டைக்காய் வடை. நம்ம நார்மலாக செய்கிற வடை தான். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க. வெண்டைக்காயில் பொரியல் பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், அவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துருக்கிறதே அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஏன்னா அந்த குழகுழப்பு தன்மையும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா வடையும் பொரிச்செடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பரான நல்லா கிறிஸ்பியான நம்மளோட வெண்டைக்காய் வடை ரெடி. ஈவினிங் டீ காஃபியோடலாம் ரொம்ப சூப்பராக போகுங்க. இப்போ நான் அந்த வடையை வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். அந்த குழகுழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது பாருங்கள். அதே மாதிரி எண்ணெயும் அதிகமாக உறிஞ்சிருக்காது. கண்டிப்பாக இந்த வடை ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.